ஆக்டர் ரவி மோகனுடைய லிஸ்ட்டில் நிறைய படங்கள் இருக்குது. அது ப்ரொடக்ஷனாகவும் இருக்கட்டும், இல்லை ஆக்டராகவும் இருக்கட்டும். ஸோ நிறைய படங்கள் இருக்குது. இப்போ அந்த லிஸ்ட்டில் வந்துட்டு ரவி மோகன் அவர்கள் அடுத்ததாக யாத்திசை படத்தோடைய டைரக்டர் தரணி ராஜேந்திரன் கூட வந்து ஒரு படத்தில் கமிட்டாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில செய்திகள் வருது. ஸோ இந்த ஒரு காம்போ மேலே ரசிகர்கள் கிட்ட ஒரு சில எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும். அதே போல் இன்னொரு சைடு வந்து ஆக்டர் விமல் அவர்கள் வந்து டைரக்டர் சிம்புதேவனுடைய டைரக்ஷனில் ஒரு படம் பண்ண இருக்காரு அப்படின்ற மாதிரி நம்ப தகுந்த வட்டாரங்கள்லேருந்து செய்திகள் கிடச்சிருக்கு. சிம்புதேவன் அவர்கள் இருபத்தி மூன்றாம் புலிகேசி மூலியமாகவே பயங்கர ஹிட்டான ஒரு டைரக்டர். ஸோ இவருடைய டைரக்ஷனில் விமல் அவர்கள் ஒரு படம் நடிக்கிறாரு அப்படின்ற ஒரு செய்தி தான் கிடச்சிருக்கு. இதுவுமே அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.